வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். பெண்களுக்கான மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதில் பாவம் புண்ணியம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த வகையில் மாத விலக்கான பெண்கள் கண்டிப்பாக ஒரு ஏழு விஷயத்தை செய்யவே கூடாது. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில வீட்டில் பார்த்தோன்னா பெண்களுக்கு விசேஷ நாட்களில் மாதவிடாய் வந்துவிட்டால் ஏதோ பெரிய குற்றம் செஞ்சது போல எல்லாருமே சுற்றி நின்று பேசுவாங்க. நம்ம தான் ஏதோ தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு அந்த பெண்ணே நினைக்கும் அளவுக்கு அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அந்த பெண்ணை அப்படியே குற்றம் சாற்றி பேசுவாங்க. சிலர் பேர் தோஷம் வரும் அப்படின்னு கூட மாதவிடாய் வந்த பெண்களை பயமுறுத்துவாங்க. ஆனால் உண்மையில் மாதவிடாய் வருவதில் பெண்களுக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. இது ஒரு இயற்கையான நிகழ்வு அப்படிங்கிற புரிதல் எல்லோர் மனதிலும் வர வேண்டும். இந்த மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த வரமாகவே ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கணும். தீட்டு வரவில்லை அப்படின்னா குழந்தை அப்படிங்கிறது பிறக்கவே பிறக்காது, வம்சமும் தழைக்காது அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. அந்த மாத விலக்கான பெண் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்களும் அதை காலம் காலமாக கடைப்பிடித்துக்கிட்டு தான் வராங்க. ஆனால் நம்ம தான் காலப்போக்கில் இந்த அவசர உக யுகத்தில் இதெல்லாம் செஞ்சால் என்ன ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான பேச்சுகளை பேசி அதை செய்துக்கிட்டு வரோம். ஆனால் முடிந்த அளவு இந்த ஏழு விஷயங்களை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படி அது என்ன அந்த ஏழு விஷயம்? அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக அதை தவிர்த்து விடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல் விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, மாத விலக்கான பெண் கண்டிப்பாக அந்த ஐந்து நாளும் விரதம் அந்த மாதிரி விஷயங்களை செய்யவே கூடாது, விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த இரண்டாவது விஷயம், மாத விலக்கான பெண் கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றவே வேண்டாம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண் தீபம் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர அந்த வீட்டில் இருக்கும் அவர்களுடைய கணவரோ அந்த பெண்ணினுடைய குழந்தையோ அந்த வீட்டில் தாராளமாக தீபமேற்றி வழிபடலாம், பூஜை செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாத விலக்கான பெண் அந்த பூஜையில் கலந்து கொள்ளாமல் தீபம் ஏற்றாமல் தனியாக இருப்பது ரொம்பவே உத்தமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம், மாத விலக்கான பெண் கண்டிப்பாக துளசி செடியோ அல்லது மருதாணி செடியோ அல்லது வெற்றிலை செடியோ இந்த மூன்று செடிகளை கண்டிப்பாக அந்த ஐந்து நாட்கள் தொடாமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு. அப்படி அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கிட்டையாவது அந்த ஒரு பொறுப்பை கொடுத்து விட்டு தனியாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நான் தண்ணி ஊற்றுனா என்ன ஆயிடும் அப்படின்னு விதண்டாவாதம் பேசாமல் இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து விடுவது அப்படின்னு அப்படிங்கிறது மாத விலக்கான பெண்ணுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயம் என்னன்னா, மாத விலக்கான பெண் கண்டிப்பாக அந்த ஒரு ஐந்து நாட்கள் தான தர்மம் இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான செயலாகவே பார்க்கப்படுது. அது எந்த பொருளாக இருந்தாலும் அந்த ஐந்து நாட்கள் தன் கையால் மற்றவர்களுக்கு தானம் கொடுக்காமல் இருப்பது ரொம்பவே சிறந்தது. அடுத்த விஷயம், மாத விலக்கான பெண் கண்டிப்பாக அந்த வீட்டு அந்த வீட்டில் சமையல் செய்யும் சூழ்நிலை இப்போ எல்லார் வீட்டிலுமே இருக்கும். அதிலும் குறிப்பாக எல்லார் வீட்டிலுமே அரிசி மூட்டையாக வைத்து அதை பயன்படுத்துவோம், அல்லது அரிசியை ட்ரம்மில் கொட்டி அதை வைத்து பயன்படுத்துவோம். அப்படி அரிசி மூட்டையையோ அல்லது அரிசியை சேகரித்து வைக்கும் அந்த ட்ரம்மை கண்டிப்பாக மாத விலக்கான பெண் அந்த ஐந்து நாட்கள் தொடவே கூடாது. அரிசியை தொடக்கூடாதுன்னா எப்படி நான் சமையல் செய்வது அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு வரும். அந்த மாத விலக்கு வரக்கூடிய அறிகுறி தென்பட்ட உடனேமே அந்த அரிசி மூட்டையிலோ அல்லது ட்ரம்மில் இருக்கும் அந்த மூ அரிசியை ஐந்து நாட்களுக்கு தேவையாக வேறு ஒரு பாத்திரத்தில் வைத்துவிட்டு அதிலிருந்து எடுத்து பயன்படுத்துவது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லாமல் எதிர்பாராத விதமாக மாதவிலக்கு ஏற்பட்டுடுச்சு அப்படிங்கிற சூழலிலும் கண்டிப்பாக அந்த அரிசி ட்ரம்மையோ மூட்டையையோ தொடாமல் வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் கையால் அதை எடுக்க வைத்து அதை பயன்படுத்தி சமைத்து அந்த உணவை பரிமாறலாம் அந்த பெண் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மறந்தும் கூட அந்த அரிசியை சேகரிக்கும் அந்த ட்ரம்மையோ அல்லது மூட்டையையோ தொடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அடுத்த விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் மாத விலக்கான பெண், அது மனைவியாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், யாராக அந்த வீட்டில் மாத விலக்கான பெண் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஐந்து நாட்களில் தங்கம் சம்பந்தமான பொருட்களை வாங்குவது, தங்க நகைகள் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை முன்னோர்கள் கடைப்பிடித்துக்கிட்டு வந்தாங்க. நாமும் அதை கடைப்பிடித்து எந்த வித தோஷமும் அண்டாமல், எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் நமக்கு வராமல் நம்மை நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்த விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம், யாருமே சொல்லாத ஒரு விஷயம்.
மாத விலக்கான பெண் கண்டிப்பாக குழந்தை பெற்றவர்களை பார்க்க போகவே கூடாது. அந்த புது குழந்தையையும் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டு சொந்தத்தில் ஏதோ ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா மாத விலக்கான அந்த ஐந்து நாட்கள் கண்டிப்பாக அந்த குழந்தையையோ குழந்தை பெற்ற தாயையோ பார்க்க போகக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களும் இதை வழி வழியாக கடைபிடித்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க. நாமும் அதை கடைபிடிக்கலாம். பார்த்தா என்னாகும் அப்படின்னு விதண்டாவாதம் செய்யாமல் அந்த ஐந்து நாட்கள் அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து விட்டு ஐந்து நாட்கள் கழித்து அந்த குழந்தை பெற்ற தாயை பார்க்கலாம், குழந்தையை தாராளமாக பார்க்கலாம். இந்த ஒரு ஏழு விஷயத்தை தவிர்த்து விட்டு மாத விலக்கான அந்த நாளில் குறிப்பாக இந்த ஏழு விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப உத்தமம். மாதவிடாய் நாட்களில் பொதுவாகவே பெண்களோட உடல் அப்படிங்கிறது ரொம்பவே உஷ்ணமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. உடலில் ஏற்படும் வெப்பம் அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட பொருட்களை தொட்டாலோ அல்லது நெருங்கினாலோ அது கெட்டு போய்விடும், நெகட்டிவ் வைப்ரேஷன் அண்டக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு சாஸ்திரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் சமையல் அறைகளுக்குள் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது மட்டும் அல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் யாரையும் தொடாமல் தனியாக இருப்பது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த சமயத்தில் பெண்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஏழு விஷயத்தை கடைப்பிடித்து மாத விலக்கான அந்த சமயத்தில் இந்த ஒரு ஏழு விஷயத்தை தவிர்த்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எந்த ஒரு நோயும் வராமல் பாதுகாக்கலாம். வீட்டிலுள்ள அனைவரும் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.